ராமநாதபுரத்தில் மூளைச்சாவு அடைந்த 27 வயது பெண்ணின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டுள்ளது. மறைந்தும் பிறருக்கு பயனளிக்குமாறு உடல் உறுப்புகளை தானம் செய்த அவரின் உடலுக்கு மருத்துவக் கல்லூரியின் டீன் மற்றும் காவல்துறையினர் மரியாதை செலுத்தியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அடுத்த பேரையூர் பகுதியை சேர்ந்தவர் செல்வகுமார். இவரது மனைவி சந்தியா. இருவருக்கும் திருமணமாகி 4 ஆண்டுகளான நிலையில் கடந்த புதன்கிழமை மதியம் சந்தியா கமுதிக்கு செல்வதற்காக பேரையூர் பேருந்து நிலையம் அருகில் இருந்து அவ்வழியாக சென்ற உறவினர் ஒருவருடன் இருசக்கர வாகனத்தில் லிப்ட் கேட்டு சென்றுள்ளார். வாகனத்தில் ஏறி சில நிமிடத்தில் சந்தியா வாகனத்திலிருந்து கீழே விழுந்துள்ளார். இதனை கவனிக்காமலேயே இருசக்கர வாகனத்தை சுமார் 200 மீட்டர் ஓட்டிச் சென்ற பிறகு பின்னால் திரும்பி பார்த்தபோது அமர்ந்திருந்த சந்தியாவை காணவில்லை. எனவே மீண்டும் வந்து பார்த்தபோது சந்தியா மயக்கமான நிலையில் கிடந்துள்ளார். மயக்கமடைந்த சந்தியாவை கமுதி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் மூளை சாவு அடைந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து மூளை சாவடைந்த சந்தியாவின் 2 கண்கள், 2 கிட்னி, இதயம், கல்லீரல் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்து அறுவை சிகிச்சை செய்து ஆம்புலன்ஸ் மூலம் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பின்னர் சந்தியாவின் உடலுக்கு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் அமுதா ராணி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பேரையூர் சார்பு ஆய்வாளர் முருகன் மரியாதை செலுத்தியதுடன் தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் என பலரும் ஸ்ட்ரெச்சரில் வைத்து தள்ளி செல்லப்பட்ட சந்தியாவின் உடலுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின் ஆம்புலன்ஸ் மூலமாக அவரது உடல் சொந்த ஊரான பேரையூருக்கு கொண்டு செல்லப்பட்டது. மூளைச்சாவு அடைந்தவரின் உடல் உறுப்புகளை ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தானம் செய்வது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பேரையூர் பகுதியைச் சேர்ந்த 26 வயது நிரம்பிய சந்தியா என்ற ஒரு பெண்மணி 27/8/25 அன்று சுமார் மதியம் 2 மணி அளவில் விபத்தில் சிக்கி 2 சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது தடுக்கி விழுந்து தலையில் பலத்த காயத்துடன் ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு மூளையில் இரத்த கசிவு அதிகமாக இருப்பதாக, அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது என்பதையும் தெளிவாக எடுத்துரைத்தனர். பின்பு 28/8/25 அன்று அவரது மூளை செயல்பட்டிருக்கிறதா என்பதை கண்டறிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த அறிக்கை முடிவில் அவருடைய மூளை செயலிழந்து விட்டதாக மருத்துவர்களால் அவரது உறவினரிடம் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது.
பின்பு குடும்ப உறுப்பினர்கள் ஆலோசித்து அவர்களுடைய ஒப்புதலுடன் உடல் உறுப்புகள் தானம் செய்ய முன்வந்தனர். அரசு வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையத்தின் பட்டியலின் அடிப்படையில் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு பயனாளிகளுக்கு 30/8/2025 அன்று காலை 9 மணி அளவில் அனுப்பி வைக்கப்பட்டது. அவர் அன்னாரது உடல் 30/8/25 அன்று காலை 9 மணி அளவில் மரியாதையுடன் அவரது உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
என்னென்ன உறுப்புகள் நம்ம தானம்?
2 கண்கள், 2 சிறுநீரகங்கள், இதயம், கல்லீரல்.
இதன் மூலம் எத்தனை பேர் பயனடைவாங்க?
6 பேர். 6 பேர்.
இது இந்த முதல் முறையா பண்றோமா?
இதான் நம்ம முதல் முறையா?
முதன்முறையாக ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல் உறுப்புகள் தானமாக எடுக்கப்பட்டுள்ளது.
எங்கே கொண்டு சென்றிருக்காங்க?
அது தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவமனைக்கும் அரசு மருத்துவமனை ராஜாஜிக்கும் எடுத்து சென்றிருக்கிறார்கள்.
சென்னைக்கு.